Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, லாஸ்லியாவுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போது சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. யார் அந்த லக்கி மாப்பிள்ளை அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் த்ரீயில் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்றவங்க தான் லாஸ்லியா. இவங்க ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க. பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது இவங்க கவினை காதலிச்சாங்க. கவினே வெறுத்து ஒதுக்குனா கூட கடைசி வரை விடாப்பிடியாக இருந்தது லாஸ்லியா மட்டும்தான். இந்த சீசனில் இவங்களுடைய ஆக்டிவிட்டி பிடிச்சதுனால முதல் முதலாக ஆர்மி தொடங்கப்பட்டது இவங்களுக்காக தான். இவங்க சோசியல் மீடியாவில் ஏதாச்சும் ஒரு புகைப்படம் பதிவு பண்ணால் கூட அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ட்ரெண்டிங் ஆகிடும். பிக் பாஸில் கிடைத்த புகழை வச்சு இவங்க இப்போது தமிழில் ஹீரோயினாக அறிமுகப்படுறாங்க. முதல் படம் வந்து ஹர்பஜன் சிங்க்கு ஜோடியாக ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. செகண்ட் வந்து ஆரிக்கு ஜோடியாக ஒரு திரைப்படம், மூன்றாவது ஒரு திரைப்படம் என அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் வந்து கமிட் ஆகிட்டாங்க. இருந்தாலும் கவின் ரசிகர்கள் வெயிட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா, எப்படினாலும் இவங்க திருமணம் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய புகைப்படங்களையும் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போது லாஸ்லியாவுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்குது. அது லாஸ்லியாவுடைய அப்பாவுக்கு நண்பருடைய மகனை வந்து திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்ததாக ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்குது. அந்த மாப்பிள்ளை வந்து கனடாவில் இருக்கதா ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. அந்த மாப்பிள்ளையுடைய புகைப்படம் எதுவுமே வெளியாகலை. அது மட்டும் இல்லாமல் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் சோசியல் மீடியாவில் எதுவுமே வெளியிடப்படலை. லாஸ்லியாவுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும்தான் வெளியாக இருக்குது. கவினை திருமணம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் ரசிகர்கள் வந்து இவங்களுடைய ஒரு புகைப்படமோ இல்லை இவங்களை பற்றி ஏதோ ஒரு நியூஸோ ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ கவினை திருமணம் பண்ணாமல் வேறு யாரையாச்சும் திருமணம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக லாஸ்லியாவை யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.